பிரான்சில் உள்ள அனைத்து பாடசாலை மாணவர்களுக்கும் ஒரே போன்ற சீருடையை உருவாக்கும் முயற்சி பல தடைகளுக்கு மத்தியில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. சில மாவட்டங்களில் உள்ள பாடசாலைகளில் பரீட்சார்த்தமாக இந்த சீருடைகள் பழக்கப்படுத்தப்பட்டு வருகின்றன. 2025 2026 கல்வியாண்டிலும் இந்த நடவடிக்கையை தொடர உள்ளது. இதற்கான நிதியை அரசு மீண்டும் ஒதுக்கியுள்ளதாக தேசிய கல்வி அமைச்சு அறிவித்தது. 2023 பரீட்சார்த்த நடவடிக்கையில் பல பாடசாலைகள் ஆர்வத்துடன் இணைந்துள்ளது. பல ஆயிரக்கணக்கான மாணவர்கள் புதிய சீருடையுடன் பாடசாலைக்கு வருகை தருகின்றனர். அதேவேளை சில பாடசாலைகள் இதனை கைவிட்டுள்ளன. எவ்வாறாயினும் நாடு முழுவதும் ஒரே சீருடையை கொண்டுவர அரசு முழுமூச்சாக இணைப்புடன் செயற்பட்டு வருகிறது. 2024ஆம் ஆண்டு சுமார் 100 நிறுவனங்களில் ஆரம்பிக்கப்பட்ட சீருடைகள் சோதனை பல இடங்களில் நிறுத்தப்பட்டுள்ளன. அரசாங்கம் நிதி ரீதியாக பின்வாங்குகின்றமையே இதற்கு காரணமாகும் என கூறப்பட்ட நிலையில் அதனை மீளவும் முன்னெடுக்க திட்டமிடப்பட்டுள்ளது. சீருடை அணிவது மாணவர்களிடையே உள்ள ஏற்றத்தாழ்வுகளை குறைக்கும் என பெற்றோர் தெரிவித்துள்ளனர். இதனால் இந்த நடைமுறையை அமுல்படுத்த வேண்டும் என பெற்றோர் விரும்புகின்றனர். அதற்கு ஆதரவாக பலர் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். மேலும் சீருடை ஒரே மாதிரியாக இருக்கும்போது மாணவர்களை தங்கள் பாடசாலையை சேர்ந்தவர்கள் என்ற உணர்வை உருவாக்கவும் உதவுகிறது என்பதை அவை காட்டுகின்றன என பெற்றோர் கூறுகின்றனர்.